அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 648 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது 782 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 506 736. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 506 நோட் பண்ணிக்கிறோம். 506 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 000. 0 பார்த்தோம்னா ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 000 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 000 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 404 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 261 792. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 261 நோட் பண்ணிக்கிறோம். 261. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 542. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 351 216. இதில் முதல் இருக்கிற நம்பர் 351 நோட் பண்ணிக்கிறோம். 351. அடுத்து பார்த்தீங்கன்னா 026 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 026 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 168 48. இதில் முதல் இருக்கிற நம்பர் 168 நோட் பண்ணிக்கிறோம். 168. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 915. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 915 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 915 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 592 920. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 592 நோட் பண்ணிக்கிறோம். 592. இதில் அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 652. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 652 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 422 496. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 422 நோட் பண்ணிக்கிறோம். 422. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 210. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 136 080. இதில் முதல் கிராம் நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. அடுத்து பார்த்தீங்கன்னா 249 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 161 352. இதில் முதல் கிராம் நம்பர் 161 352 நோட் பண்ணிக்கிறோம். இதில் முதல் கிராம் நம்பர் 161 161. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 405. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 405 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 268 920. இதில் முதல் கிரும நம்பர் 268 நோட் பண்ணிக்கிறோம். 268. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். 982, எட்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 982 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 636 336. இதில் முதல் கிரும நம்பர் 636 நோட் பண்ணிக்கிறோம். 636. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 476. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 476 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 308 448. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 308 நோட் பண்ணிக்கிறோம். 308. அடுத்து பார்த்தீங்கன்னா 257 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 166 536. இதில் முதல் கிரும நம்பர் 166 நோட் பண்ணிக்கிறோம். 166. அடுத்து பார்த்தீங்கன்னா 595 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 385 560. இதில் பார்த்தீங்கன்னா முதல் கிரம நம்பர் 385 நோட் பண்ணிக்கிறோம். 385. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். 803. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 803 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 803 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 520 344. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 520 நோட் பண்ணிக்கிறோம். 520. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 068. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 068 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 068 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 440 60. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 007. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 007 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 456 6. இதில் முதல் மூணு நம்பர் 456 நோட் பண்ணிக்கிறோம். 453. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும். 935. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 605 880. இதில் முதல் கிராம் நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 605. அடுத்து பார்த்தீங்கன்னா 722 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 467 856. இதில் முதல் கிராம் நம்பர் 467 நோட் பண்ணிக்கிறோம்.
467. அடுத்து பார்த்தீங்கன்னா 295 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 191, 160. இதை முதல் கிரம நம்பர் 191 நோட் பண்ணிக்கிறோம். 191. அடுத்து பார்த்தீங்கன்னா 385 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 249, 480. இதில் முதல் கிரம நம்பர் 249 நோட் பண்ணிக்கிறோம். 249. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 975. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 975 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 975 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 631, 800. இதில் முதல் கிரம நம்பர் 631 நோட் பண்ணிக்கிறோம். 631. அடுத்து பார்த்தீங்கன்னா 272 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 176, 256. இதில் முதல் இருக்கிற நம்பர் 176 நோட் பண்ணிக்கிறோம். 176. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 465. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 465 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 465 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 303, 264. இதில் முதல் இருக்கிற நம்பர் 303 நோட் பண்ணிக்கிறோம். 303. அடுத்து பார்த்தீங்கன்னா 978 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 978 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 633, 744. இதில் முதல் இருக்கிற நம்பர் 633 நோட் பண்ணிக்கிறோம். 633. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 312. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 312 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 312 பெருக்கல் 648 இதை கால்குலேட் பண்ணோம்னா 202, 176. இதில் முதல் கிராம் நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பரும் 0 0 20. ரெண்டாம் நம்பர் 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 0 20 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணோம்னா 129, 60. இதில் முதல்ல நம்பர் 129 நோட் பண்ணிக்கிறோம். 129. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 528. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 648 கால்குலேட் பண்ணோம்னா 342, 144. இதில் முதல்ல நம்பர் 342 நோட் பண்ணிக்கிறோம். 342. நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.